Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதியோட ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா பூமி வந்து பண்ணை வீட்டுடன் கிணறு ஈபி சர்வீஸுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரவுண்டு வாட்டர் வந்து நல்லா இருக்கும். இந்த ஏரியாவில் கரும்பு, மஞ்சள், வாழை, தென்னை எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, கரும்பு இருக்குது. நம்ம பார்க்குற ஒன்றே முக்கால் ஏக்கரை பார்த்திங்கன்னா தென்னங்கன்று போட்டு எல்லாம் ட்ரிப் போட்டாங்க. தென்னை மரம் நடவு போட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருங்க ஆயிருச்சுங்க. இந்த லேண்டு வந்து தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, போர்வெல் ரெண்டு இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவிலைங்க, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி லேண்டு வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடுங்க, ஒரு ஃபேமிலி தங்கலாமுங்க. அந்த மாதிரிக்கு வந்து ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் ஓனரே வந்து தங்கிக்கிறாங்க. நல்ல அருமையான ஏரியாவில் சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் இந்த பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடு இருக்குங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ண வேண்டாம்ங்க இதைய. உங்களுக்கு வீடியோவில் ரோடு, கிணறு, வீடு எல்லாமே காமிக்கணுங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் எம் எண்பது லட்சம் சொல்கிறாங்க, ஒன்றே முக்கால் ஏக்கரா. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க, நேரில் பேசிக்கலாமுங்க. நல்லா செம்மண்ணுங்க, அருமையான செம்மண். டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. பாருங்க, அங்கே தெரியுறதா வீடுங்க. அப்படி கிணறு எல்லாமே காமிக்கணுங்க. பாருங்க, இதான் வீடு.
இது வந்து கிணறு பாருங்கள். பாருங்க, இது ஒரு போர்வெலுங்க, சப் மாட்டிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸ். இந்த லேண்டு பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.